மயக்கிடும் வஞ்ச புலன் ஐந்தின் வழி அடைத்து அமுதே ஊறி நின்றென் உள்.
மானை மயக்கிடும் வஞ்ச புலனைந்தின் வழி அடைத்தமுதே ஊறி நின்றென்னுள் எழு பரஞ்சோதி உள்ளவ காண வந்தருளாய். தேரணி
அடியேன் ஆவியோடங்கை
ஆனந்தமாய் கசிந்துருக என் பரமல்லா அருள் தந்தாய் யாமிதற்கிடங்கும் கைமாறே.
முன்புமாய் பின்பும் முழுதுமாய் பரந்த முதலே முடிவில்லா முதலே.
தென்பெருந்துறையாய் சிவபெருமானே சீருடை சிவபுரத்தரசே. அரசனே அன்பர்க்கு அடியேனுடைய அப்பனே ஆவியோடாங்கை குறை குறை கனிய புகுந்து நின்றுருக்கி பொய்யிரு கடிந்தமை சுடரே.
மண்ணும் அமுதத்தை கடலே திருப்பெருந்துறை உறை சிவனே. உரைப்புணர்விழந்து நின்றுணர்வதும் உணர்வே யான் உனை உரைக்குமாய் உரத்தே.
பிறப்பறுக்கும் எம்மருந்தே.
திருப்பெருந்துறை உறை சிவனே. உணவெல்லாம் இன்பமே உன்னை உருகிட இனி என்ன குறையே.
நடுவுல வந்துருக்கா.
மனத்திடை மன்னிய மன்னே.
திரைபர நீர் போல் சிந்தை
பாயும் திருப்பெருந்துறை உறை சிவனே. இறைவனே நீ என் உறவிடம் கொண்டாய்
எழுகின்ற ஜோதியை இமையோ சிறந்தனி பொழியும் கமலத்தை திருப்பெருந்துறை உறை சிவனே. திறந்துளவாயும் நீர்நிலம் தீர்த்தால்
ஆயவை.
எழுகின்ற ஞாயிறை போன்று நெஞ்சத்தின் தன்மை நினைப்பற நினைந்து நீயல்லால் பிரிது மத்தின்மை என்று
திருப்பெருந்துறை உரை சிவனே. ஒன்று அல்லை அணிகொள்கை இல்லை யாருனை அறியதை காத்தே.
உள்ளம் அனைத்துமாய் முளைத்து பரந்தது படர்மொழி பரப்பே நீருரு தீயே நினைதலிய அளவின் அருள் வெள்ள.
திருப்பெருந்துறை உரை சிவனே. யாருரதெனகிது ஆலயமுள்ளா ஆனந்தமாகுடி போகி.
தோன்றும் ஒருவமே அருவம் ஒருவனை தொழுதற்கு அரிய ஆதிய நடுவே அந்தமே பந்தம் அறுக்கும் ஆனந்தமா கடலே.
நன்மை திருவருள் குன்றே திருப்பெருந்துறை உரை சிவனே. அருளாய் வந்து நீ தந்தே.
அந்த ஒன்றில்லாத பெற்றே யாரினை பெற்றதொன்று என்பார்.
கோயில் கொண்டைய பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே. திருச்சிற்றம்பலம் பொன்னம்பலம் மாணிக்கவாச மலரடிகள் போற்றி போற்றி.
பொய்யனேன் அகம் நெக புகுந்த முதூரும் புதுமலர் கழல் இணையடி பிரிந்தும் கையனேன் இன்னும் செத்தினேன் அந்த விழித்திருந்து உள்ள கருத்தினை இழந்தேன்.
செய்ய வேண்டியதே செய்வதை அறியே
திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
சிவனே சிவனே. புற்றுமாய் மரமாய் புனல்கானே ஒண்டியாய் அண்ட வாணரும் பிறரும் பற்றி யாரும் நின் மலரடி காண மல்நாயல்லை ஓர் வார்த்தைகள் படுத்து.
பகையாய் பகையேன் மனதில் உருகேன் பருகிலே சரியா உடற்கண்ணை செத்திலேனும் திருத்தருகின்றேன் திருப்பெருந்துறை
திருத்தருகின்றேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே.
சிவனே.
புலையனேனையும் பொருளென நினைந்து உன் அருள் புரிந்தனை புரிதலும் கழித்து தலையினால் நடந்தேன் விடைப்பாக சங்கரா என்னில் வானவர்க்கெல்லாம்.
நிலையனே அதை நீதியம் கொண்ட நித்தனே அணையார் புறமெரிந்த சிலையனே என்னை
செத்திட பணியாய் திருப்பெருந்துறை சிவனே சிவனே. அன்பராகி மற்ற அருந்தவம் உயர்வார் அயனும் மாலும் மற்ற அழல் பொறும் மெழுகாம் என்பராய் நினைவார் என்னை பலர் நிற்க இங்கு என்னை எற்றினுக்கு ஆண்டாய்.
அன்பராய் ஒப்புகை சிந்தை மரக்கண் என் செவி இருப்பினும் பரிசு சிவலோகா திருப்பெருந்துறை மேவிய
சிவனே சிவனே. ஆட்டு தேவர்தம் விதி மொழி தன்பால் ஐயனே என்று உன் அருள் வழியிருப்பேன். நாட்டு தேவரும் நாடரும் பொருளே நாதனே உனை பிரிவுருளே.
அருளை காட்டி தேவனின்
காட்டி காயமாயத்தை கழித்தருள் செய்யாய். திருப்பெருந்துறை எழுதிய சிவனே சிவனே
சிவனே சிவனே.
சிவனே.
அறுக்கிலேன் உடல் துணி படத்தே புக்கு ஆர்கிலேன் திருவருள் வகையறியேன். பொறுக்கிலேன் உடல் போக்கிடம் காணேன் போற்றி போற்றி என்போர் விடைப்பாக. சிவனே சிவனே. மாயனே மறிகடல் விடம் உண்ட வானவா மணிகண்டத்து எம்மமுதே. நாயினேன் முனை நினையவும் மாட்டேன் நாயினேன் முனை நினையவும் மாட்டேன் நம சிவாய என்று உன்னடி பணியா ஏயனாகிலும்
திருநெறி காட்டாய் விரைகுலாம்
ஏயனாகி நின்று அலறுவதழகோ. சிவனே சிவனே. பொது சேரையன் பொருட்கடல் கிடந்தோன் புரந்தராதிகள் நிற்கமற்றன்னை கொது மாட்டி நின் குறை கழல் காட்டி குறிக்கொள்க என்று நின் தொண்டரில் கூட்டாய்.
திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
சிவனே சிவனே. ஞாலமிந்திரல் நான் முகன்பானவர் நிற்க மற்ற என்னை நயந்தினிதாண்டாய். காலனார் உயிர் கொண்ட பூங்கழல்லாய், காலனார் உயிர் கொண்ட பூங்கழல்லாய், கங்கையாய் அங்கே தங்கிய கையாய். சிவனே சிவனே. அழைத்து வந்து எனக்கு ஆவை என்றருளே அச்சம் தீர்த்த நின் அருட்பெரும் கடலில் திளைத்தும் தேக்கியும் பருகியும் உருகேன் திருப்பெரும் துறை மேவிய சிவனே. வளைக்கையானோடு மனரவன் அருளா வானமாமலை
வானமாமலை மாதுருவாக களைப்பெல்லாம் மிக
கலங்கிடுகின்றேன்
கைலை மாமலை மேவிய கடலே.
சிவனே சிவனே.
சிவனே.
சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை பொன்னம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தில்லை பொன்னம்பலம். எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
மணிவாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
துறையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். செழுகமல விரலனனின் சேவடி சேர்ந்தமைந்த பழுகமல கடியாருடன் தோன்றின யான் பாவியே.
ஒரு கண்முடை புன் புறமை கொள்ளா கல்வி ஞானமெல்லாம் அழகு மனத்தடியே உடைவாய் உன் அடைக்கலமே.
செய்யும் பெருமையினால் ஒரு பவனே அறமூத்தவனே கொங்கு
திருப்பவனே நின் திருவருளால் என் பிறவியே அறுப்பவனே உடையாய் அடியே உன் அடைக்கலமே.
பெருமான் பிறவியை வேறறுத்து பிறப்பினுக்கு தரும் பெருமான் கருண பெருமான் என் மனத்தினுள்ளே.
வரும் பெருமான் மனதோன் நெடுமான் அறியாமல் நின்ற அரும்பெருமான் உடையாய் அடியே உன் அடைக்கலமே.
ஒளிந்த குந்த புயல் வெள்ளத்தில் நின் கடல் துணை கொண்டு வீழ்கின்ற அன்பர்கள் ஏறிந்த வான் கடல்வாய்.
புள்ளியுமாக திரைக்குறகாம சுரவெளிய அழிகின்ற உடையாய் அடியே உன் அடைக்கலமே.
கூழையர் கூடலில் பட்டு உயிரமரம் நீண்டு இருள் புரியா கையிலே கிடந்தெய்தன கைகணம் கண்.
செழுபுரிமானன நோக்கிட தங்களின் நோய் பெருமான் அருள் புரிவாய் உடையாய் அடியே உன் அடைக்கலமே.
காவிய கன்மத்து கிடமுடைந்து ஆழியை காவிரி தயிர் போல் கடந்தே சரமலர்த்தாய்.
வாடிய போதலும் என்னால் மனந்துவன் கல்வினையே ஆடிய பாவுடையாய் அடியே உன் அடைக்கலமே.
மானுடன் உம்மிடையார் மலையில் அகப்பட்டு உன்கணனாய் புறந்தேனி புகழாமல் கூர்ந்தருளே.
என் கண்ணிலே அமுதூடி விட்டு தென் சிலை கிடந்தோ அங்கனே உடையாய் அடியே உன் அடைக்கலமே.
மலரடிக்கே கூவிடுவாய் கும்பிட்டேடுவாய் நின் குறிப்பறியே.
வாயிடையாடே குழலோடு கலந்தே பரந்ததுள்ளம் ஆகெடுப்பேன் உடையாய் அடியே உன் அடைக்கலமே.
அறியாந்த நின்னருள் செய்கழல் தாளினை கீழ் அறிவறியாதனும் வந்து பெற்றாருனை வந்திப்பதோ.
மெய்யறியே நின்னையே அறியே நின்னையே அறியும் அறிவறியே உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
அமுதத்தை பாடிக்கொண்டு
கலந்தரும் தேனென கண்ணீர் பருவதம் துய்ய கொள்ளாய். அழுகின்றேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. அழுகின்றேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
கருட கொடியும் காண மாட்டாய் கலந்தைய வழியெல்லும் பொருளை தந்திங்க என்னை ஆண்ட கொல்லாமணி தேவோம்.
இருளை துரத்தி இங்கே வா என்று அங்கே போகும். அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
நரம்பு கயிறாக மூளை என்பு தோல் போட்டு முப்பாயம் முகிக்கிறேன் என்னை கோவே கொள்வாய் கோவே ஓ.
எப்பாலர்க்கும் அப்பாலான் என்னாரமுதேவோ. அப்பாலான ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
தீமை கழுக்கொடு திரியும் தீசுடர் இது சிதைய பூவாய் கோவே கூசா காத்து ஆட்கொள்ளும் குருமணியே.
தேவா தேவக்கு அடியானே சிவனே சிறிதன் முகநோக்கி ஆவா என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
கோட்டை மிக்கழு கூறல் வீந்திலி நகை கூடும் தொடர்ந்தெனி நலிய துயர் உருகின்ற தோத்தம் எம் பெருமானே.
உடைந்து நைந்தே உள்ளொளி நோக்கி உன் மலர்பாதம் அடைந்து ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
அஞ்சியம் அகத்தே புறந்தோல் மூடி அடியேன் உடையாக்கை புளியம் வழங்குத்திருந்தேன் இருந்தும் விடையாய் கொடியாய்.
இடைவன் என்னை ஆண்டு கொண்ட என்னாரமுதேவோ அன்பில் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
நாயே இனி இங்கு இருக்க கிண்டேன் என் வாழ்க்கை வைத்தாய் வாங்காய் வானோரையும் மலர்வே வழியானே.
முத்தா உந்தன் முகவொளி நோக்கி முருவல் நகை காட்ட அத்தா வாழ ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
வாரோர் விண்ணோர் பரவி ஏத்தும் பரணே பரஞ்சோதி வாராய் வாரா உலகம் தந்து வந்தா கொள்வானே.
பேராயிரமும் பரவி திரிந்து எம்பெருமான் என ஏத்த ஆராவமுதே ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
கைகால் தொழுதும் கொள்ள வைகள் கைகள் கொண்டு ஐயா எந்தன் தலைமேல் வைத்து எம் பெருமான் பெருமான் என்று.
ஐயா எந்தன் வாயாலத்தி அகத்து மெழுகுப்ப ஐயா ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
யாராகை சிரமர வீசி சிவபுர நகர் புக்கு கடையா ஜோதி கண்டு கொண்டில் கல்வினை களி கூற.
பணிகானில்லா பரம்பரனே உன் பழமடியார் கூட்டம் அடியேன் காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
கண்ணாசம் வெகுளில் வலையில் அகப்பட்டு நெஞ்சே நாயே நான சுடரே நானும் துணை காணேன்.
வஞ்சே அடியா பாத சொருவா பவள திருவாயாள் அஞ்சே என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. அஞ்சே என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
அஞ்சே என்ன ஆசைப்பட்டாய் கண்டாய் அம்மானே. ஆசைப்பட்டேன்.
நன்னாலும் கடந்தே ஒரு ஞான சபாபதியே பொன்னாரும் சபையாய் அருள் பூரண புண்ணியனே. என்னால் ஆவதுண்டோ உனக்கில்லை எனினும் என்றாய் உன்னால் வாழுகின்றேன் எனக்கு உண்மை உரைத்தருளே. உன்னால் வாழுகின்றேன் எனக்கு உண்மை உரைத்தருளே. உன்னால் வாழுகின்றேன் எனக்கு உண்மை உரைத்தருளே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வாங்க எல்லாம் டாக்டர் வந்துட்டான் வாங்க.